ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். எப்பவுமே இந்த ஏலியன் இருக்குதா இல்லையா, ஏலியனை கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா, ஏலியன் வந்து பூமிக்கு வந்திருக்குது, அதாவது பூமியில் இருக்கிற மாதிரியே இன்னொரு இடத்துல எங்கேயோ இந்த பிரபஞ்சத்துல வந்துட்டு உயிர்கள் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் அப்போ வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? இப்பவும் அதே மாதிரி ஒரு நியூஸ் வந்து அடிபட்டிருக்குது. ஆனா இந்த தடவை இட்ஸ் நிஜமாவே ட்ரூ. ஏலியன்னு சொல்லலாமான்னு தெரியல, ஆனால் உயிரினங்கள் ஜீவராசிகள் வந்துட்டு இந்த பூமியை தவிர்த்து பிரபஞ்சத்துல இன்னொரு இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அந்த ஒரு சதவீதம் இன்னும் வந்துட்டு உறுதி செய்யப்படல. ஸோ இந்த ப்ராசஸ் என்ன ஆச்சு, எந்த இடத்துல இருக்குது, எப்படி சயின்டிஸ்ட் அதை கண்டுபிடிச்சாங்க, ஏன் நான் வந்து இன்னும் ஏன்னா இவ்வளோ சொல்றியே, ஏன் அந்த ஒரு பர்சன்ட்ல, இன்ஃபேக்ட் ஒரு பர்சன்ட் கூட இல்லை, அதுவும் கம்மி தான், அவ்வளோ வந்து ஏன் வந்து நீ வந்து இன்னும் உறுதியாக சொல்ல மாட்டேங்கிற, இப்படிலாம் நிறைய கேள்விகள் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த சயின்ஸு, இந்த எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் பீயிங்ஸ் மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பார்க்க ஆரம்பிச்சலாமா? ரொம்ப நாட்களாகவே சயின்டிஸ்டும் சரி மக்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் வந்து இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அதாவது பூமியை தவிர்த்து இந்த பிரபஞ்சத்துல வேற எங்கேயாச்சும் உயிரினங்கள் இருக்குமா, அல்லது நம்ம அங்க போய் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இப்ப மார்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி வேற எங்கேயாவது ஆட்கள் வருவாங்களா, நம்ம பார்ப்போமா, படத்துல வர மாதிரி ஏலியன்ஸ் எல்லாம் பூமிக்கு வருவாங்களான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் போயிட்டு இருக்கு இல்லையா? அதை நோக்கி சயின்டிஸ்டும் வந்துட்டு ஒவ்வொரு காலகட்டங்கள்ல ஒவ்வொரு ஆராய்ச்சிகள் வந்துட்டு போயிட்டே தான் இருக்குது. ஃபைன். இப்போதைக்கு டாக் ஆஃப் the டவுனா வந்துட்டு மாறி இருக்கிற ஒரு ஆராய்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கிருந்து தொலை தூரத்துல கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி நாலு லைட் இயர்ஸ்ன்னு சொல்றாங்க, அவ்வளவு தூரத்துல இருக்கிற ஒரு எக்ஸோ பிளானட். அந்த பிளானட்ல உயிரினங்கள் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னடா அவ்வளவு தூரம் சொல்ற, அது எப்படா கண்டுபிடிச்சாங்க? ஏன்னா இப்போ இங்கிருந்து நிலாவை பார்க்கலாம், மார்ஸை பார்க்கலாம், மிஞ்சி போன ஒரு ஜூபிட்டர் கூட பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது எங்கேயோ இருக்கு, ஒன் டுவெண்ட்டி ஃபோர் லைட் இயர்ஸ்னா வந்துட்டு ரொம்ப தூரம் அது. ஸோ அவ்வளோ தூரத்தில் இருக்கிற ஒரு பிளானட்டை எப்படி வந்து பார்த்து பிடிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல், அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அது என்ன பிளானட்டு, என்ன அமைப்புல இருக்குன்றத வந்து பார்த்துடலாம். பேசிக்கா அந்த பிளானட் பேர் வந்து K two eighteen பின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு எக்ஸோ பிளானட்டு. இது எப்படி நம்ம பூமி ஒரு சூரியனை சுத்தி அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கோ, அதே மாதிரி அவங்களுடைய அந்த ஒரு சோலார் சிஸ்டம்ல ஒரு ரெட் கலர்ல சூரியன் மாதிரியே ஒரு ஸ்டார்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டாரை சுத்தி ரொட்டேட் அடிச்சுட்டு இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த K two eighteen b. Super. இந்த பிளானட்டை சயின்டிஸ்ட் ஸ்டடி பண்ணும்போது தான் இந்த பிளானட்ல இருந்து ஒரு கெமிக்கல் டிஎம்எஸ், டைமெத்தில் சல்ஃபைன்னு சொல்லப்படுற ஒரு கெமிக்கல் வந்து அங்க வந்து வந்திருக்குதுன்னு சொல், அதாவது அந்த அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியர்ல வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க.
சரிப்பா, அட்மாஸ்பியர்ல அந்த மாலிகுல் அந்த கெமிக்கல் வந்தா என்ன வரலன்னா என்ன, அதனால என்ன உயிரினங்கள்லாம் வாழுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பூமியிலையும் இதே இந்த கெமிக்கல் வந்து நம்ம அட்மாஸ்பியர்ல அதிக அளவில் இருக்கு. அதுக்கு காரணம் அக்வாட்டிக் மெரைன்ல வந்துட்டு கடல்ல ஓஷன்லாம் வந்து இந்த ஃபைட்டோ பிளாங்டன்ஸ்னு சொல்லுவாங்க, ஆல்கே இது மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா. ஸோ இதுகள் எல்லாமே வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல் தான் அந்த டிஎம்எஸ். ஸோ இது அதிக அளவில் அட்மாஸ்பியர்ல இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இவங்கெல்லாம் தான். ஸோ இப்போ அதே மாதிரி அந்த K two B twelve sorry eighteen அப்படி அந்த பிளானட்ல வந்துட்டு இந்த ஒரு கெமிக்கல் அட்மாஸ்பியர்ல அதிகமாக இருக்கிறது கண்டுபிடிச்ச காரணத்தினால அங்கேயும் ஒரு ஜீவராசிகள் வந்து வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் வந்து சொல்றாங்க. ஓகே, டு இன்னும் டீப்பாக சொல்லணும்னா மனுஷங்க மாதிரியோ அல்லது இன்னொரு பெரிய கிரீச் கிரியேச்சரோ அது இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கப்படல. ஏதோ ஒரு வந்து சின்ன சின்ன ஆர்கானிசம்ஸ், இந்த செடிகள் கொடிகள் அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போதான் ஒரு லைட்டா ஒரு பொறி வந்து பத்தி எரியுது. ஃபைன், ஓகே. இப்போ அதை வச்சு கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா. அதை எப்படா கண்டுபிடிச்சாங்க, டெலஸ்கோப் மூலமா பார்த்தாங்களா இல்லை என்ன பண்ணாங்க அப்படின்றதுக்கு அதை வந்து ஒரு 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 முறை ஒரு ப்ராசஸ் சொல்றாங்க. அது பேர் வந்து டிரான்சிட் டிரான்சிட் ஸ்பெக்ட்ரோஸ்கோபின்னு சொல்றாங்க. இந்த மெத்தட் என்ன, இந்த டிரான்சிட் ஸ்பெக்ட் சாரி ஸ்பெக்ட்ரோஸ்கோபின்றது என்ன மெத்தட் அப்படின்னா, இப்போ அந்த பிளானட்டோடைய அட்மாஸ்பியர் இருக்கு இல்லைங்களா, அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியர் அதுக்குன்னு ஒரு சன் இருக்குல்ல, இப்போ பூமிக்கு ஒரு சன் இருக்கிற மாதிரி அங்கேயும் ஒரு ரெட் கலர்ல பெரிய ஒரு ஸ்டார் சொன்னா இல்லைங்களா. ஸோ அதிலிருந்து வர லைட்டை அதுவும் உள்வாங்கும்ல, அந்த அட்மாஸ்பியரும் உள்ள வாங்கும் இல்லையா. ஸோ அப்படி வாங்கும்போது நம்ம டெலஸ்கோப்ல வச்சு இங்க பாக்குறோம் அப்படின்னா நம்ம டெலஸ்கோப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்களோட ஸ்டாரோட லைட் வந்து அந்த பிளானட்டோட அட்மாஸ்பியர்ல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி தான் வந்து பேசிக்கா வரும். ஸோ அப்படி ஆகும்போது எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் லைட் அப்சர்வ் பண்ணுச்சு, அது மூலமா நடந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் என்ன ரேட்ல நடக்குது, இதெல்லாம் வச்சு பிளஸ் அந்த டிஎம்எஸ்ஸையும் வச்சு சாரி அதெல்லாம் வச்சு அந்த அப்சர்ப்ஷன் ரேட்டை வச்சு பார்க்கும்போது டிஎம்எஸ் இருக்குது, டிஎம்எஸ் மாதிரி ஒரு கெமிக்கல் அவங்க வந்துட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வெறுமனே ஒரே ஒரு டைம் வந்து வச்சு பார்த்தோம்னா கண்டுபிடிக்கல, நிறைய ஆங்கிள்ஸ்ல நிறைய வேவ்லென்ஸ்ல. ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு பிளான்ட் அங்கேயே இருக்காது, சுத்திக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதனால பக்கத்துல இருக்கும்போது இப்படி, அது தூரத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்கள்ல வச்சு ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபைனலா சொல்லியிருக்கிறாங்க அந்த பிளானட்ல வந்து டிஎம்எஸ் வந்து ப்ரொடியூஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டிஎம்டிஎஸும் சேம் இதே மாதிரி ஒரு கெமிக்கல் தான், அதுவும் வந்துட்டு ப்ரொடியூஸ் செய்யப்பட்டிருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர், ஓகே. அப்ப என்ன கொண்டாட வேண்டியதானே, கண்டுபிடிச்சாச்சுல உயிரினங்கள் வாழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கதான் ஒரு சின்ன செக் பாயிண்ட். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே இந்த பிளானட்டை வந்து ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. பண்ணும்போது அவங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட்ஸ் வந்துட்டு போதுமானதாக இல்லை. ஓகே, பெருசா ஒன்றும் நமக்கு ஒன்றும் கரெக்டாக இல்லைப்பா, உயிரினங்கள் வாழுதான்னு சொல்லி சரியா தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இதை திருப்பியும் மறுபடியும் கையில் எடுக்கும்போது தான் இப்போ இவங்களுக்கு இந்த பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்குது. அதுவுமே வேற வேவ் லென்த்தில் வச்சு பார்க்கும்போது தான் இவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்கு. சரி, okay, coming to the final point. சரி, எல்லாமே ஓகே, டிஎம்எஸ் ப்ரொடியூஸ் ஆகுது, அந்த மெத்தட்லாம் ஓகே. அப்படி இருக்கும்போது சரி ஏன் இன்னும் வந்துட்டு உறுதி செய்யப்படலை அப்படின்னு கேட்டோம்னா ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்றாங்க. காரணம் நம்பர் ஒன்னு என்னன்னா, அந்த டிஎம்எஸ் அப்படின்றது மனுஷ மூளைக்கு இப்போதைக்கு நமக்கு எட்டுனதை வச்சு சொல்லணும் அப்படின்னா அந்த ஃபைட்டோ பிளாங்டன்ஸு அல்லது ஆல்கே மூலமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு சயின்ஸை வச்சு நம்ம சொல்றோம். ஆனால் யாருக்கு தெரியும், தெரியாம ஏகப்பட்டது இன்னும் வந்துட்டு அன்டிஸ்கவர்டா இருக்கு. மேபி வேற ஏதாவது மூலமா கூட வந்து அந்த டிஎம்எஸ்ன்றது வந்து ப்ரொடியூஸ் செய்யப்பட்டிருக்கலாம், அது அந்த அட்மாஸ்பியர்ல இருந்திருக்கலாம், அதை கூட நம்ம வந்து டிஸ்கவர் பண்ணிருக்கலாம். ஸோ அதனால வெறுமனே இதை வச்சுட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு உறுதின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டும் சயின்டிஸ்ட் சொல்றாங்க. செகண்ட் ஃபேக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ கிடைச்சிருக்கிற இந்த ஒரு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்மா அந்த லெவல்ல தான் இருக்கு. அட்லீஸ்ட் வந்து இன்னும், அதாவது த்ரீ சிக்மான்றது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஏன்னா இது வரைக்கும் இவ்வளவு ப்ரிசைஸா ஒன்று ஒன்று ஒரு அந்த டிஎம்எஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆயிருக்குன்றது இது வரைக்கும் எந்த பிளான்லையும் கண்டுபிடிக்கப்படலை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நமக்கு ஒரு முன்னேற்றமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் தான். ஆனால் இது போதுமா அப்படின்னா போதாது. இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணணும், இன்னும் நிறையா வந்து இதை பற்றி ரிசர்ச் பண்ணி ஃபைனலாக இன்னும் மேபி ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் ஓகேப்பா இது வந்து அந்த அங்கே இருக்கிற ஆர்கானிசம்ஸ்ல இருந்து தான் இந்த டிஎம்எஸ்ன்றது வருதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் லேட் ஆகும். ஆஸ் ஆஃப் நோவே இது வந்து நல்ல ஒரு இது வரைக்கும் நம்ம பண்ணதுல நல்ல ஒரு ஒரு ரிசல்ட் கொடுத்த ஒரு இதுன்னு சொல்லி சொல்லிட்டு சயின்டிஸ்ட்லாம் சொல்றாங்க. ஸோ யா இதுதான் ரீசெண்டாக பேசிக்கிட்டு இருந்த அந்த ஒரு பிளானட்டை பற்றின அல்லது அந்த பிளானட்ல ஜீவராசிகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்த டிபேட் இருக்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அந்த பிளானட்ல இருக்கிற அந்த டிஎம்எஸ்க்கான காரணம் வந்து அங்க இருக்கிற என்னது வால் நட்சத்திரங்கள்னு சொல்றாங்க, காமெட்னு சொல்றாங்க. அது அங்க பாஸ் ஆகும்போது அது மூலமா வர்றது சம்திங் ஏதோ ஒன்று படித்தேன். எனிவேஸ் இன்னும் டிபேட்ஸ் தான் போயிட்டு இருக்கு. சயின்டிஸ்டும் யாரும் கன்ஃபார்ம் பண்ணல, அங்கே வந்து உயிரினங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு யாருமே சொல்லலை. இன்னும் ரிசர்ச் போயிட்டே தான் இருக்கு. மேபி யாருக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இல்லைன்னு சொல்லி வைக்கப்பட்ட ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கு இருக்கலாம்னு ஒரு ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. மேபி இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இருக்கு இருக்குன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until then, thank you. Bye bye.